சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆத்மாவை பலப்படுத்தணும் அப்படிங்கிற அந்த டாப்பிக்கில் பர்திலேமேயு அப்படிங்கிற கண்ணு தெரியாதவருடைய வாழ்க்கையை அந்த ஊமையை எடுத்து நம்ம தியானிச்சுட்டு வரோம். மார்க் பத்தாவது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, முதல்ல அவனை பற்றி குறிப்பிடப்படும் போது அவன் பிச்சை கேட்டு கொண்டிருந்தான் அப்படின்னு இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, எனக்கு இரங்கும் என்று கூப்பிடத் தொடங்கினான். எனக்கு இரங்கும் என்று முன்னிலும் அதிகமாக கூப்பிடத் தொடங்கினான். அவன் லைஃபு எப்படி ஒவ்வொரு இடத்துலையா மாறுச்சு அப்படிங்கிறது இந்த மூணு மூணு வசனத்தோடைய பின்பகுதியில் நம்மளால் இதை பார்க்க முடியுது. பிச்சை கேட்டு கொண்டு இருந்த அவன் லைஃப்பில் கர்த்தர் வரவும் மற்றவங்க கிட்ட உதவி கேட்டுக்கிட்டு இருந்த மனுஷங்களை நோக்கி பார்த்து கொண்டிருந்த அவன் கண்கள் இப்போது தேவனை நோக்கி பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. இதுவே ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் கண்ணு தெரியாத அவன் லைஃப்பில். இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனில் இன்னொன்று அடுத்த லை அடுத்த பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, எனக்கு இரங்கும் என்று முன்னிலும் அதிகமாக கூப்பிட்டது தான். ஏன்னா அவர் ஒரு தடவை கூப்பிட்டாரு, இயேசு எவ்வளோ தூரம் கடந்து போயிருக்கிறாருன்னு தெரியல. அவர் ஒருவேளை அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போயிருந்திருக்கலாம். அவர் போயிட்டாரு அப்படின்னு அவன் நினச்சி அமைதியாகவும் இல்லை. அவன் கண்ணு தெரியாத இந்த சூழ்நிலையில் அவனால் இயேசு கிறிஸ்துவுடைய குரல் எப்படி இருக்கும்னு தெரியாது. இந்த சூழ்நிலையில் அவர் தாவீதின் குமாரே எனக்கு இரங்கும் என்று முன்னிலும் அதிகமாக கூப்பிடுகிறான். இது எதை காட்டுதுன்னா, நம்மளுடைய ப்ரேயரில் நம்மளுக்கு கர்த்தர்கிட்ட இருந்து பதிலே வரல அப்படின்னாலும் நம்மளால் எவ்வளவு தூரம் அந்த ப்ரேயர் லைஃப்பில் கன்சிஸ்டன்ட் கன்சிஸ்டன்ஸை காட்ட முடியுது. எனக்கு பதில் வரல தான், எனக்கு இதுக்கு பிரதியுத்தரம் அவர் சொல்லலை தான், ஆனாலும் நான் காத்திருப்பேன் அப்படின்னு நம்மள எத்தனை பேர் இந்த காரியத்தில் விசுவாசத்தோடு காத்திருக்கிறோம். நீங்கள் யோசேப்பை எடுத்துக்கொண்டீங்கன்னா பதிமூன்று வருஷம் சிறைச்சாலையில் இருக்கிறார். அவர் வந்து இந்த பதிமூணு வருஷத்தில் எத்தனை தடவை யாக்கோபின் தேவனே, ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, எனக்கு ஒரு தரிசனம் கொடுத்தீங்களே, அது நடக்கலையேன்னு எத்தனை தடவை புலம்பியிருப்பார். எவ்வளவோ தடவை கர்த்தர்கிட்ட கேட்டிருக்கலாம். ஆனால் அதற்கு எதுக்குமே பதில் வரல. ஒரு நாள் பதில் மட்டும் இல்லை, அதற்கு அங்கீகாரமும் அதற்கு மதிப்பும் மரியாதையும் முழுமையாக அந்த தரிசனத்தோட நிறைவேறுதலும் ஒரே நாளில் நடந்தது. அப்போது யோசேப்பை போல நம்மள எத்தனை பேர் ஒரே ஓயாமல் கர்த்தர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்து அதற்கு பதில் வரலன்னு தெரிஞ்சிருந்தோம் நம்ம கர்த்தரையே பற்றி கொண்டு இருக்கிறோம். எப்படி யோசேப்பு கர்த்தரை பற்றி கொண்டு இருக்கிறாங்க நம்மளால் உறுதியாக சொல்ல முடியுது அப்படின்னா, அவர் தன்னுடைய உண்மையிலிருந்து தவறவே இல்லை. தன் எஜமானுடைய வீட்டிலையா இருக்கட்டும், அந்த சிறைச்சாலையிலையா இருக்கட்டும், தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பிலையும் தான் செய்ய வேண்டிய காரியத்திலையும் அசதியாகவும் அசட்டையாகவும் இல்லாமல் தொடர்ந்து அவர் உள்ளது உள்ளபடி செய்ய வேண்டிய கடமைகளெல்லாம் சரியாக நிறைவேற்றி வந்தார். அப்போ இவ்வளவு உண்மையுள்ள மனுஷனா அவர் வாழ்றதற்கு காரணமே, கர்த்தர் எனக்கு பதில் சொல்லலை, நான் மட்டும் ஏன் உண்மையா இருக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்காம, நான் என்ன இருந்தாலும் கர்த்தருக்குள்ள திடமனதா இருப்பேன் அப்படின்ட்டு அவர் தொடர்ந்து அந்த காரியத்துல பலனோடு காணப்பட்டார். அப்போ இந்த பர்திலமேயுடைய லைஃப் தான் நம்ம ஒவ்வொருவருக்கான லைஃப் டெஸ்டிமோனி. ஏன்னா நம்ம ஒரு சில நேரம் நம்ம ஜெபிச்ச உடனே பதில் கிடைச்சிருக்கோம். ஒரு சில ஜெபங்களுக்கு நமக்கு அற்புதமே நடந்திருக்கும், விடுதலையே கிடை கிடைக்க பெற்றிருக்கோம். ஆனால் ஒரு சில காரியங்களுக்கு நம்ம எத்தனை வருஷமாக ஜெபிச்சிருப்போம், இன்னும் அந்த காரியத்தில் ஒரு நன்மையோ ஒரு முன்னேற்றத்தையோ பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனாலும் பரவாயில்ல, நான் இன்னைக்கு ஜெபிப்பேன், ஆனாலும் பரவாயில்ல, நான் நாளைக்கும் ஜெபிப்பேன், நான் தொடர்ந்து ஜெபிப்பேன்னு நம்மள எத்தனை பேர் ஜெபிக்கிறோம். அப்படி நம்ம ஜெபிக்கிறதற்கு நம்ம ஆத்மா உற்சாகமாக இருக்கு அப்படின்னா நம்ம ஆத்மாவை நம்ம பலப்படுத்தி வைத்திருக்கிறோம்னு அர்த்தம். கர்த்தர் சும்மா இந்த சுச்சுவேஷனுக்கு உடனேலாம் கூட்டு கொண்டு வரமாட்டார். அந்த ஆதி அன்புல நம்மளே அறியாம நம்ம முழு இருதயத்தோடு கர்த்தர் மேல அன்பு வச்சிருப்போம். அதற்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உணர்வோடு கர்த்தரை தேட ஆரம்பிக்கிற நாட்கள்ல நமக்கு இந்த மாதிரி வியாகுலங்கள் வந்திருக்கும் போது ஏற்கனவே கர்த்தருக்குள்ள உறுதியான அந்த ஆத்மா இனியும் உறுதியாக இருக்க நம்மளை உற்சாகப்படுத்தும். நாம தான் நிறைய நேரம் என்ன செய்கிறோம், ஆமாம் நான் ஜெபிச்சேன், மற்றவங்களுக்கெல்லாம் அற்புதம் நடக்குது, எனக்கு அப்புறம் வந்து ஏன் என் அளவுக்கு கூட ஜெபிக்காதவங்களுக்கு அதிசயம் நடக்குது, சர்ச்சுக்கே ஒழுங்காக வராதவங்க லைஃப்பில் நன்மை நடக்குது, ஆனால் எனக்கு என்ன கிடைக்குது அப்படின்ட்டு நம்ம ஆபிரகாமை போலவோ பேதுருவை போலவோ எனக்கு என்ன கிடைக்கும்னு வாயை திறந்து கேட்க மாட்டோம். ஆனால் அந்த ப்ரேயர் லைஃப் குறையதோடைய காரணமே என்னென்னா, எனக்கு ஒன்றும் கிடைக்கல, நான் ஏன் இது ப்ரேயரை கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிறதா நம்ம இருதயத்துடைய நினைவு. அப்போ இந்த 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 கண்ணு தெரியாத அவருக்கு இப்படி ஒரு விசுவாசம் இருக்குமானால், நம்ம கண் காண எத்தனையோ அற்புதங்களை பார்த்துருக்கோம், அதிசயங்களை பார்த்துருக்கோம், வேதத்தில் வாசிக்கிறோம், நம்ம சர்ச்சில் வெளியே இடங்கள்ல எத்தனையோ பேருடைய சாட்சிகளை கேட்குறோம், நம்ம கண் காண எத்தனையோ பேருடைய லைஃப் மாறினதை நம்ம பார்த்துருப்போம். இவ்வளவு இருந்திருந்தும் நம்ம லைஃப்பில் ஒரு காரியம் நடக்கலைன்னு ஒன்று நம்ம எவ்வளோ சோர்ந்து போகிறோம். அப்போ இந்த சோர்வு எதை நமக்கு காட்டுதுன்னா, நம்ம ஆத்மாவை பலப்படுத்த வேண்டிய நேரத்தில் பலப்படுத்தாமல் விட்டதுனால பலவீனமான நேரத்தில் அந்த ஆத்மா பலன் கொள்ள முடியாமல் சோர்வுக்கு நேராக போகிறத நம்ம பார்க்க முடியும். ஆத்மா வந்து உடனே ஒரே நாளில் சோர்வுக்கு போகாது, அது முடிஞ்ச அளவுக்கு நம்மளை உற்சாகப்படுத்தும். நம்ம மா மாம்சம் வந்து பலவீனம் உள்ளது, ஆவியோ உற்சாகம் உள்ளதுங்கிறோம்ல, அந்த ஆவி சும்மாலாம் உற்சாகம் அடையாது. நம்ம கர்த்தர்கிட்ட தொடர்ந்து ஜெபிச்சு ஜெபிச்சு தான் அந்த ஆவியை உற்சாகப்படுத்தி வச்சிருப்போம். நம்ம லைஃப்ல சில வருகிற போராட்டங்கள்னால இந்த மாம்சம் நம்மளை என்ன செய்யும், மேற்கொள்ள ட்ரை பண்ணும். தூங்கு, முழிச்சு இத்தனை நாளாக ஜெபிச்சு என்னாச்சு, தூங்கு, பரவாயில்ல, சர்ச்சுக்கு அடுத்த சர்வீஸ்க்கு போய்க்கலாம், இல்லை கொஞ்சம் லேட்டாக போனால் என்ன அஞ்சு நிமிஷம் தானே, ஒன்றும் இல்லை, பரவாயில்ல அப்படின்ட்டு அது சொல்லும் போதெல்லாம் ஏற்கனவே உற்சாகப்படுத்தி வச்சிருந்தா தான் அந்த ஆவி சொல்லும், இல்லை இல்லை நான் கர்த்தருடைய சமூகத்துக்கு நான் சரியான நேரத்துக்கு போகணும், நான் விழித்திருந்து ஜெபிக்கணும்னு. நான் ஏற்கனவே நான் நல்லா இருக்கும் போதே நான் ஒழுங்காக ஜெபிக்கலை அப்படின்னா நான் பலவீனப்படும் போது அந்த மாம்சம் முழுமையாக என்னை ஆட்கொள்ளும். அப்போதான் மாம்சம் வந்து பலவீனமானது, ஆவி உற்சாகம் உள்ளது, ஆனால் நம்ம வந்து மாம்சம் வந்து நம்மளை வந்து கீழே இழுக்கும் அப்படிங்கிற கான்செப்ட்லாம் அப்போ தான் வரும். அப்போது பர்தலேமேயுடைய லைஃப் வச்சு நம்ம கற்றுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, பலவீனமான நேரத்தில் இன்னும் பலனோடு ஜெபிக்க முயற்சி செய்யணும். பலனான நேரத்தில் விடாமல் தொடர்ந்து ஜெபிச்சு நம்ம ஆத்மாவை பலப்படுத்தி கொள்ளணும். God bless you.